உங்களுக்கும் உள்நாக்கு வளர்ந்து மூச்சு விடாம இருமல் வருதா? அப்பனா இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அட ஆமாங்க, நிறைய பேருக்கு உள்நாக்கு வளர்ந்துரும். அப்படி உள்நாக்கு வளர்ந்துட்டாக்கா ஒரு சில பேருக்கு மூச்சு விடாம இருமல் கூட வரும். இப்ப கூட இந்த தம்பி என்கிட்ட வந்து, ப்ரோ எனக்கு உள்நாக்கு வளர்ந்து மூச்சு விடாம இருமல் வருது, அதுலயும் முக்கியமா நைட்டு தூங்கும் போது தான் மூச்சு விடாம இருமல் வருது, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். சரி எங்கடா வாயை திறந்து காமிடான்னு சொல்லிட்டு தம்பியை வாயை திறக்க சொல்லி பார்த்தாக்கா தம்பி சொன்ன மாதிரி அவனுக்கு உள்நாக்கு தான் வளர்ந்துருக்குது. இந்த உள்நாக்கை கரைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் நீ பண்ணாக்கா உன்னுடைய உள்நாக்கெல்லாம் கரைஞ்சு போயிடும். சரி வாடா அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டான். இதுக்காக நானும் எங்க வீட்டுல இருந்து கொஞ்சோண்டு மிளகாய் தூளை எட்டுன்னு வந்துட்டேன். இந்த மிளகாய் தூளை வச்சு தான் தம்பிக்கு இருக்கிற உள்நாக்கையே கரைக்க போறேன். நானும் தம்பியை வாயை திறக்க சொல்லி கொஞ்சோண்டு மிளகாய் தூளை ஒரு விரல்ல தொட்டு தம்பியோட உள்நாக்குல வச்சுட்டேன். என்ன ப்ரோ மிளகாய் தூளெல்லாம் வாயில வைக்கிற பயமா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். டேய் இதை வைக்கும் போது லேசா காரமா தான் இருக்கும், ஒன்னும் ஆகாது, பயப்படாத. அவ்வளவுதானே தம்பி, இதுக்கப்புறம் உனக்கு மூச்சு விடாம இருமலும் வராது, உன்னுடைய உள்நாக்கும் கரைஞ்சு போச்சு. ஆனா எங்க ஆயாலாம் இது மாதிரி உள்நாக்கு வளர்ந்துட்டாக்கா உச்சி முடிய பிடிச்சி ஈப்பாங்க. அதை விட இந்த மிளகாய் தூளை கொஞ்சமா எடுத்து உள்நாக்குல வச்சாக்கா ஒரே நாள்ல உள்நாக்கெல்லாம் கரைஞ்சு போயிடுது. சரி பாத்து பத்திரமா வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். உங்களுக்கு இது மாதிரி உள்நாக்கு வளர்ந்துட்டாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.